அவங்க அப்படி பண்ணாலே போதும், எல்லாரும் வந்துருவாங்க.
Sachana தான் இந்த வாட்டி வெளில போவாங்க.
ச கண்டிப்பாக இல்லைன்னு சொல்கிறேன். இன்னைக்கு ப்ரோமோ பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
டோட்டலாக விளையாட்டவே போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு விஜய் சேதுபதி அண்ணாவே ப்ரோமோவில் சொல்லிட்டு போயிட்டாரு.
ஐநூறுரூவா பெட்டுமா.
ஐநூறுரூவா பெட்டு கட்டியிருக்காங்க கம்பல்சரியாக. மக்களே நீங்கள் தான் சாட்சி.
இந்த வாரம் biggboss பார்த்தியா நீ?
பார்த்துட்டேனே, டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கேனே.
Sachana தான் இந்த வாட்டி வெளில போவாங்க.
ச கண்டிப்பாக இல்லைன்னு சொல்கிறேன். இதே தாங்க நாலு வாரமாக சொல்கிறீங்க. sachaana sachaana தான் வெளியே போவானு, ஆனால் போக மாட்டாங்கிறேன்.
ஆனால் இந்த வாரம் கண்டிப்பாக போவாங்க பாருங்க.
sachaana வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறேன். இந்த வாரம் வெளியே போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரயான் தான். ஏன்னு சொல்லுங்கள்.
ஏன்?
அவனுக்கு தெரிஞ்ச ஒரே வேலை soundariya, ஜாக்லின். soundariya என்ன சொன்னாலும் இப்படிங்க வேண்டியது, ஜாக்லின் என்ன சொன்னாலும் இப்படிங்க வேண்டியது. இதையே பண்ணிட்டு இருந்தால் எவன் தான் வெளியே அனுப்ப மாட்டான். தயவுசெய்து வெளியே போப்பா. இதில் வேற அவர் வேற ராணுவ பேசிக்கிறாரு, உன் உன்னை தான்டா வெளியே அனுப்பணும், நீ என்ன பண்ணுறேனே தெரிலன்னு. கண்டிப்பாக சொன்னால் ranaav செம்மையாக விளையாடுறாரு. என்னன்னு பார்க்குறீங்களா? ஒரு ஒரு நல்ல விஷயம் நம்ம டெவில்லே பார்த்துருப்போம். டெவிலை அவர் எவ்வளோ ட்ரை பண்ணார், அது ஓகே. அதுக்கப்புறம் ஏஞ்சலாக பண்ணும்போது அவரால் பண்ண முடியலங்கிற பட்சத்தில் அவர் பேச்சை பு வாண்டடாக பிடுங்கிட்டாங்களேங்கிற காண்டில் அப்படியே போய் ஓரமாக உட்காராம பண்ணுறான் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு டெவிலே என்னை விட்டுருங்கடா ப்ளீஸ்டா, கொடுமைப்படுத்தாதீங்கடா, இதுக்கு மேலே என்னால் முடியாது ranaav, போறானோ போறானோன்னு காலில் விழாத குறையா ஒரு பேயவே கதற விட்டவர் தான் நம்ம ranaav அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஏன் sachaana வெளியே போக மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு ப்ரோமோ பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
பார்த்தோன்னே நீங்கள் என்ன நினச்சிங்க?
Sachana தான் வெளில போவாங்கன்னு நினச்சேன்.
அட ப்ரோமோ பார்த்துட்டு sachaana வெளியே போவாங்கன்னு நினச்சாங்களா?
எனக்கு அப்படி தோணித்து, நான் என்ன பண்ணுறது?
ஏன்னா நம்ம விஜய் சேதுபதி தெளிவாக சொல்லியிருக்காருங்க. என்ன சொன்னாருன்னு தெரியுமா? உள்ள பேயாட்டம் ஆடினாங்க, ஆனால் அந்த பேய் சிறப்பாக விளையாடி இருக்காங்க, சில பேர் தான் விளையாட விடலைன்னு தெளிவாக இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க.
ஓகே
அதில் சிறப்பாக விளையாடினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேயாவே ஒரிஜினலாக மாறின நம்ம மஞ்சரியும், பேயை விட நான்லாம் ரொம்ப கொடூரமானவ அப்படின்னு சொல்லிட்டு காட்டின நம்ம சாச்சனாவும் தான். ஸோ சிறப்பாக விளையாடினவங்கள எப்படிமா போமா போமான்னு சொல்லுவாங்க. நம்ம நல் விளையாடாத போதே போமான்னு சொன்னப்போ அவங்க போக விடலை. இப்போ விளையாட வேற செஞ்சுட்டாங்க sachaana. போவாங்களா யோசிக்கணும்ல.
சரி, வேற யார் போவாங்க?
ரயான் தான் ரயான் தான் போவான். ஏன் அப்படின்னா ரயான் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணல. டெவிலாக இருந்தும் ஒன்றும் பண்ணலை, தூய ஆத்மாவாக இருந்துமே ஒன்றும் பண்ணலை. அப்படி இருக்கும்போது ஏஞ்சல்ல இருந்தப்பையும் ஒன்றும் பண்ணலை, இதுவுமே பண்ணல. அவங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வலைக்குள்ளே இருந்து டோட்டலாக விளையாட்டவே போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு விஜய் சேதுபதி அண்ணாவே ப்ரோமோல சொல்லிட்டு போயிட்டாரு. அதை கேட்டீங்களா?
கேட்டேன்.
கேட்டுமா sachaana வெளியே போவான்னு நம்புறீங்க? இன்னுமா அப்பா நம்புறீங்க நீங்க?
ஐநூறுரூவா பெட்டுமா.
ஐநூறுரூவா பெட்டு கட்டியிருக்காங்க கம்பல்சரியா. மக்களே நீங்கள் தான் சாட்சி. ரயான் வெளியில இந்த வாரம் போயிட்டாருன்னா ஐநூறுரூவா கொடுத்தே ஆகணும். sachaana வெளியே போயிட்டாங்கன்னா நான் ஐநூறுரூவா கொடுத்துட்றேன், ஓகேங்களா? ஏன்னா எனக்கு ஐநூறுரூபா இல்லைங்க, நான் ஆயிரம் ரூபாயே கொடுக்க ரெடி.
சரி, ஓகே.
ஏன்னா sachaana வெளியே போக மாட்டாங்கங்கிறதுல நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக இருக்கிறேன்.
சரி, பார்ப்போம்.
அதுவும் இல்லாமல் தெளிவு அதுக்கு மீறினா கூட சப்போஸ் வர மாதிரி இருந்தால் கூட daddy daddy five star daddy அப்படின்னு சொல்லியாவது sachaana உள்ளே போயிடுவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு இதில் என்னன்னா, இப்போ soundariya அவங்களுக்கு இல்லாத ஃபேன் ஃபாலோவர்ஸே கிடையாது. அவங்க அப்படி பண்ணாலே போதும் எல்லாரும் வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கிற soundariya வந்து ரா ராணாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. ஆக்சுவலி வந்து நீ தான் வேஸ்ட்டு, நீ ஒர்த்தே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது அவர் ranaav வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாரு. ரியாக்ஷனில் ஃபேமஸ் ஆன சௌந்தர்யாவே டென்ஷன் ஆகி ராணாவோட ரியாக்ஷன் அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் ranaav இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே வர்ற மாதிரி இருக்குது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வட்டம் உண்மையை சொல்லணும்னா ஃப்ரெண்ட்ஷிப்பு ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லி உண்மையிலே ஜாக்லினோட மிகப்பெரிய ஆட்டத்தையும் soundariya நார்மலாகவே டெவிலாக இருப்பாங்க, இது சும்மாவே இல்லாமல் கையில் வேப்பிலையை கொடுத்தா எப்படி ஆடுவாங்க, அந்த மாதிரி ஆட போகிறாங்கன்னு நினச்சா கடைசி ஓ வேப்பிலையை ஓரமாக வச்சுட்டாங்க. அது ஏன்னு தெரியலன்னு பார்த்தா நம்ம ரயானோட ஃப்ரெண்ட்ஷிப்னால தான் டோட்டலாக இந்த மாதிரி ஆகுதோ அப்படிங்கிறது தெரிஞ்சு. ஏன்னா இந்த ஜெஃப்ரி சூப்பராக பண் சொன்னாங்க, எல்லாரும் முன்னாடியுமே ஜெஃப்ரி வந்து தெளிவாக சொன்னான், நீங்கள் வந்து பண்ணது தப்பு, நானும் கோவா கேங்கில் தான் இருக்கேன், கோவா கேங்லவே இருந்தாலும் எனக்கு இது பிடிக்கல அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்ன மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு இது ஜெஃப்ரியோட இந்த வார கேப்டன்சி உண்மையை சொல்லணும்னா ஜெஃப்ரி கேப்டனாக இருந்ததை தவிர தீபக் தான் இந்த வாரம் அதிகமாக கேப்டனாக இருந்த மாதிரி எனக்குள்ளே தோணுது. அவரை வந்து டாம் அவரோட ஏஜ்னாலே அவனை டாமினேட் பண்ணி தீபக் தான் எல்லாத்தையும் வழி நடத்தின மாதிரி எனக்கு தோணுச்சு. அதையும் நம்ம விஜய் சேதுபதி அண்ணா கேள்வி கேட்பாருன்னு நினைக்கிறேன். கம் ஜெஃப்ரி தீபக்லாம் வர டைம்லலாம் கேள்வி கேட்பாரு. sachaana தான் டவுட்டாக டவுட்டு கேள்வி கேட்க மாட்டார், மற்றபடி கேள்வி கேட்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னொரு விஷயம் விஜய் சேதுபதி அண்ணாட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன்க்கா.
ம், சொல்லுங்க.
என்ன தெரியுமா, போன வாரம் ஏழு ஏழா ஏழு சீசன்லேயும் மேக்ஸிமம் ஒரு மூணு நாள் கண்டென்ட் இருக்கும்.
என்ன?
என்னன்னு பார்த்தீங்கன்னா வியாழன், வெள்ளி, சனி, இந்த மூணு நாளுமே நல்ல கண்டென்ட் இருக்கும். சனிக்கிழமை கமலஹாசன் சார்லாம் வச்சு செய்வார். அதோட எஃபெக்ட் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு சண்டை ஓடுற லெவலுக்கு போவாங்க. நீ தாண்டா வெளியே போகணும், நான் தாண்டா வெளியே போகணுங்கிற அளவுக்குலாம் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இந்த சீசனில் மட்டும்தான் சனிக்கிழமை ரொம்ப டல்லாக போகிற மாதிரி இருக்குது. விஜய் சேதுபதி அண்ணா, நீங்கள் பேசுகிறத ரோஸ்ட்டை வச்சே எங்களால் கண்டென்ட் கொடுக்க முடியாது. உள்ளே இருக்கவங்களையே ரோஸ்ட் பண்ணுற அளவுக்கு பேச விட்டீங்கன்னா சனிக்கிழமை சண்டே வச்சு நாங்கள் அதை விட சூப்பராக கண்டென்ட் கொடுத்துருவோம். ப்ளீஸ்ண்ணா கொஞ்சம் கண்டென்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.